ஒரு ஜெயிக்கிற ஒரு குதிரை நம்ம பந்தயத்தில் ஓடணும், அந்த பந்தயம் நம்ம கட்டம் தான் இருக்கணும், அது நம்ம சொல்கிற பேச்சை கேட்கணும், இவ்வளவு கண்ட்ரோல்ஸை வந்து vijay நம்மளை வைக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஏன் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு காரணம் இளைய தளபதி vijay அவர்கள். கலைஞரை சுற்றியே அந்த அரசியல் வட்டம் வந்து சோண்டுகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி இருக்காரு இன்னைக்கு. ஸோ vijay அண்ணா இங்கே வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிலிருந்து அவரை சுற்றியே தான் அரசியல் களம் சோண்டுகிட்டே இருக்கு. ஏக வசனம் பேசி உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, நீங்கள் வந்து கூட்டணி போனாதான் உண்டுன்னு ஒரு கருத்து உருவாக்கத்தை இன்னைக்கு வந்து விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா அங்க பிரச்சனை தாவேக்காவால கிடையாது, தாவேக்காவுக்கும் கிடையாது. ஆனா இழப்புன்றது தவெகவுக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெக எந்த கூட்டணிக்கு போயிடக்கூடாது, தவெக கூட யாரும் கூட்டணி போயிடக்கூடாது. ஆனா அவங்கள பலகீனப்படுத்தணும். பாஜக பி டீம் ஒரு பிட்ட போடு, அதிமுக கூட்டணியில போயிடுவாங்கன்னு ஒரு பிட்ட போடு, போக மாட்டாங்க.
இல்லை, இப்போ வலிந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து தான் வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்களா, அல்லது தவெக வந்து தனியாக நின்று வெற்றி பெற்றக்கூடாது அப்படின்ட்டு அதிமுக நினைக்கிறேன்?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. விஜயகாந்துக்கு என்ன நடந்தது நம்ம பார்த்திருக்கோம். 2011 அவர் வைத்த கூட்டணியால தான் 2016 அவர் கட்சி பாதியானதுன்றதை அவர் வெளிப்படையா பேசியிருக்காரு. எப்போவாவது கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா அது கிடையாது. அவருடைய டார்கெட் வந்து அதிமுக ஜெனுவினான கேடர்ஸ் இருக்காங்க.
தொண்டர்கள்
அந்த கேடர்ஸ்க்கு வந்து ஒரு லீடர் ட்ரிவன் ஃபோர்ஸ்ல தான் இது வரைக்கும் இயங்கிட்டு வந்தவங்க. கரிஸ்மாட்டிக் லீடர்ஸ் பின்னாடி தான் இது வரைக்கும் இருந்திருக்காங்க.
எங்
பெரிய ஃபோர்ஸ் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுது அப்படின்னா கொஞ்சம் அந்த ஒரு வன்மம் இருக்கும். அந்த வன்மம் அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டு வரேன், தம்பி வந்து மொத்தத்தை அடிச்சுட்டு போகும்போது ஒரு ஷோல வந்து கேட்கறாங்க, நான் துணை முதல்வர் கொடுக்குறேன் அப்படின்றாரு. சரி, அது ஷோக்கு நல்லா இருக்கும். அவங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை, எந்த கொம்பனும் கூட சொல்ல முடியாத ஆட்சி நடக்குதுன்னு பேசிக்கலாம். அதை வந்து அவங்களே பேசி அவங்களே சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் ஆனால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் கொடுக்கும். விக்கிரவாண்டி மாநாட்டில் vijay போட்ட அந்த ஒரு பாம்பு இருக்கு இல்லையா, பொலிட்டிக்கல் பாம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, யாருக்கு குடைச்சலோ இல்லையோ திமுகவும் மிகப்பெரிய குடைச்சல்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில்
திமுகவும் அதிமுகவும் இது வரைக்கும் அதை பத்தி பேசல. ஆனால் இப்பதான் rb udhayakumar சொல்றாரு, பவன் கல்யாண் மாதிரி நீங்க வந்தீங்கன்னா
பவன் கல்யாண்.